பல்லு ஆறே பல்லுங்க. இதோட கறவைத்தன்மை வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க, நான் கேரண்டி பண்ணி இல்லைங்க.
ம் ஓகே
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு, அதனால ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுத்து கொடுத்தா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஐ மில்க் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தான் வருங்க.
ஓகே ஓகே
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருங்க. ஜெர்சி வாசன் மிக்ஸ் ஆனதுங்க. பல்லு நாலே பல்லு, இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணா?
பரவாயில்லைங்க, இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க.
ம்
விலைக்கு இருந்துச்சுன்னா மாடு எடுத்திருக்கேன், ஒரு பன்னெண்டு மாடு எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் பட்ஜெட் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒன்று நாற்பது வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஒன்று நாற்பது வரைக்கும் எடுத்திருக்கீங்களா?
ஒன்று நாற்பது வரைக்கும் ஒரு மாடு எடுத்திருக்கேன் சார்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபுல்லாமே தமிழ்நாடு தானா. இங்கே சேலம் எடுத்திருக்கேன். இங்கேயே உங்களுக்கு பக்கமே ஒன்று இன்னொரு சேலம் பக்கத்துல எடுத்திருக்கேன். இந்த சைடு எடுத்திருக்கேன்.
ம்
அவங்கள வீடியோவில் கேட்குறப்ப சொல்லிடுறேங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து ஃபார்ம் டைப்பா இல்லை வீட்டு தேவைக்கா?
எல்லாமே வீட்டு தேவைக்கு தான். ஒரு மூணு மாடு மட்டும் ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தைக்கு வந்து வரணும்னா என்னைக்கு வரணும்?
வியாழக்கிழமை காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வரலாங்கண்ணா.
ம்
மார்க்கெட்டு ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா. ஒரு மூணு ஆறு மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்தாங்கன்னா ஒரு நல்ல மாடை செலக்ட் பண்ணி வாங்கலாங்கண்ணா.
நான் மூணு மாடுமே நல்லா பிரீட்ல எடுத்திருக்கீங்க. எந்த ஊர் போகுது?
ஆமாம் சக்தி, மூணுமே வந்து நல்ல டாப் பிரீடுங்க. ரெண்டு ஹெச்எஃப்ல வந்து ஏபிஎஸ் செவன் எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகே. ம் ம்
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெர்மினேட்டர், ஒன்று வந்து இந்த ஏ ஜூபிட்டர் டைப்புங்க.
ஓகே.
ஒன்று தப்பு இல்லைங்கண்ணா, ஒன்று வந்து ஜெர்சிங்கண்ணா. இது ரெண்டு மாட்டுக்கு வந்து ஃபேட்டேஷனாக ஜெர்சி எடுத்திருக்கோம்.
ம்
இது ரெண்டுமே சேலம் தாரமங்கலம் போகுதுண்ணா. இப்போ எடுத்துருக்கிறது ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க. இந்த வாரம் வந்து டாப் மாடு நம்ம எடுத்திருக்கோன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
இது எத்தனை லாக்டேஷனு?
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இதுவும் ஃபர்ஸ்ட்டுங்க, இதுவும் ஃபர்ஸ்ட்டுங்க. இது வந்து உங்களுக்கு செகண்ட் இருக்குங்கண்ணா.
ம்
இந்த மாடு ஒன்று இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா.
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு லிட்டர் கம்பல்சரி கறக்குங்க. அடுத்த லாக்டேஷனில் முப்பது லிட்டர் தாராளமாக கறக்குங்கண்ணா.
ஓகே.
இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா. அது ஒரு பாஞ்சு கறக்குங்கண்ணா. மொத்தமாக மூணு மாடு சேர்ந்து அறுபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. தெளிவான மாடுங்கண்ணா.
இந்த வாரம் வந்து இந்த வாரம் எத்தனை மாடு எடுத்தீங்க?
இந்த வாரம் ஒரு பதினாலு மாடு எடுத்திருக்கேங்கண்ணா.
பதினாலு மாடு.
ஆமாம் ஆமாம்,
சரி சரிண்ணா. இந்த வாரம் எப்படிண்ணா விலை பரவாயில்லையா?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. சரி,
ஓகே ஓகேண்ணா. ஸ்டார்டிங் விலை இந்த வாரம் என்ன விலையில எப்படி?
ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபா வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஒரு ரூபாய் வரைக்கும்.
ஆமாம்,
சரிண்ணா. இப்போ இந்த ஈரோடு சந்தைக்கு வரணும்னா எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா?
காலையில் ஒரு மூணு மணிக்கு வரலாங்கண்ணா. வியாழக்கிழமை காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எப்போனாலும் வரலாங்க.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துலேருந்து வந்திருக்கோங்க.
ஓகே ஓகே. இப்போ மூணு மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம ஏற்கனவே எடுத்து வளர்த்துருக்கோம்மா மாடுங்க.
இல்லை, ஏற்கனவே ஜெர்சியில் ரெண்டு நார்மலாக வச்சுருக்கேங்க.
ம்
சரி ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணாகிட்ட கேட்டிருக்கேங்க. சரி வாங்க உங்களுக்கு நீட்டாக பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருங்க.
டைப்பில்
ஆமாம் ஆமாம், இருபதுக்கு மேலே தாங்க.
இருபத் இருபது இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கிற மாரி எங்களுக்கு பார்த்து நல்லதாக வாங்கி கொடுங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேங்க.
ம் ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸோ ஃபார்ம் ரெடி பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஸ்டார்டிங்கு.
ஓகே.
அவரோட பேசியிருந்தோம்,
ஆனால் கேட்ட மாதிரி
ம் ம்
எப்படி கேட்டோமோ அதே மாதிரி எடுத்து கொடுத்துருக்காருங்க.
கேட்ட மாதிரி.
ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி எடுத்து கொடுக்குறாங்களா?
ஆ எடுத்து கொடுத்துருக்காரு.
சரி சரி.
ஆ அப்பா அம்மாங்க.
Okay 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 okay. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
இங்கே ஒரு மூன்றரை மணிக்கு வந்தாங்க.
மூன்றரை மணிக்கு வந்துட்டீங்க.
ஆ.
சரி சரிங்கண்ணா.
சொக்கண்ணா
உங்கள் பேர்?
என் பேர் கிருஷ்ணசாமிங்க.
ம்.
அப்பா பேர் சீனிவாசன், அம்மா பேர் சுமதிங்க.
ஓகே ஓகே. நாம் பார்த்துக்கிறதா இல்லை வீட்டில் அப்பா அம்மா பார்த்துக்கிற மாதிரி? அது ஸோ அவங்க ரெண்டு அவங்களே பார்த்துக்கிற மாதிரி இருக்கு.
அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க. ஆ பார்த்துக்குவாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்மளும் உதவி பண்ணலாங்க.
ம்.
ம் ஆ
பையன் driver.
Okay okay okay. So உங்களுக்கு வாங்கி கொடுத்து பார்த்துக்க சொல்லிக்கிறாங்க.
லைனுக்கு போயிட்டு ஆ
சரி சரி.
நான் டிரைவராக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன்.
ம்.
நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க.
இதுக்கு மேலே பையன் டிரைவராக போயிட்டு இருக்கான்.
சரி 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 சரி. ஸோ அண்ணா தெளிவாக எடுத்து கொடுக்குறாங்களா மாடு?
ஆமாங்க.
தெளிவாக எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ எப்படி கேட்குறமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தராங்க.
சரி சரி. வண்டியெல்லாம் எப்படின்னா?
வண்டி
வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஸோ அதான் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ ரெடி பண்ணி தரேன்.
சரி, எல்லாமே அவர் பொறுப்பா?
எல்லாமே அவர் பொறுப்பு.
ஆமாங்க.
சரி சரி சரி. நான் இந்த ரெண்டு மாடு வந்து எங்கே போகுது?
ஆ திண்டு திண்டுக்கல் போகுதுங்கண்ணா.
ஓகே.
நமக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து ரெண்டு மாடு எடுத்திருக்காருங்க.
ஆ ஓகே.
நம்ம சொன்ன குறவு இருந்த வரைக்கும் நம்மளை எடுத்து கொடுத்த மாடு அடாப்ஷன் வரைக்கும் இப்போ நமக்கு வந்து அவர் கெடேரி எடுத்துட்டு போனாரு. இப்போ வந்து செகண்ட் லாக்டேஷன் ரெண்டு மாடு எடுத்து கொடுங்கன்னு சொன்னாரு.
ம்.
எடுத்து கொடுத்துருந்தா ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்குங்கண்ணா. ஏன் அந்த அளவுக்கு நான் பால் சொல்றேன்னா இது எல்லாமே தேர்ட் லாக்டேஷனுங்க.
Okay okay.
அதனால நான் பால் சொல்றேங்கண்ணா. அந்த அளவுக்கு கண்டிப்பா கறக்குங்கண்ணா.
ஸோ ஒரு மாடு ஒரு பதினாறு பதினேழு கறக்குன்றீங்களா?
பராமரிச்சா பாஞ்சு பாஞ்சு முப்பது லிட்டரு, முப்பத்தஞ்சு லிட்டரும் பதினேழு பதினேழு அசால்ட்டா கறக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ ரிட்டர்ன் வந்துருக்காங்க ரெண்டாவது டைம்.
ரிட்டர்ன் கஸ்டமர்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நம்மளை நம்ம எடுத்து கொடுத்து நல்லா மாடு தெளிவாக இருந்த வரைக்கும் திருப்பி வந்திருக்காங்கண்ணா.
என்ன பல்லுண்ணா இது?
பல்லுல கடை சேர்ந்துக்குச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே. எல்லா வாரமும் சொல்ல போனால் ரிட்டர்ன் கஸ்டமர் வந்துட்டு தான் இருக்காங்க நமக்கு.
ஆமா வந்துட்டு தான் இருக்காங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன ரீசன் ஜெர்சி எடுத்திருக்கீங்க?
ஆனா அவங்களுக்கு கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகிற மாதிரி, அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி, அது இல்லாமல் அவங்களுக்கு கறவைத்தன்மை மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
இந்த பட்ஜெட்ல ஒரு ஹெச்எப் நோக்கி போனோம்னா அவங்களை கறவை கறக்காதுங்க.
ம் ம்.
கொஞ்சம் பெரிய மாடா இருந்தால் அந்த ஹெச்எப் நோக்கி போனாங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்கு வந்து ஜெர்சி பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
காம்பிடிச்சிடலாம், அப்படியே கொடுத்துருங்கண்ணா.
நல்லா பார்த்துக்கணும்.
ஓகேவாண்ணா? ஓகேங்களா? ஓ ஓகேங்களா? ஓகே. இதை பிடிச்சிங்கண்ணா, அதை பிடி. ஓகேவாண்ணா? ஓகேங்களா? ஓ ஓகேங்களா? ஓகேங்களா? ஆ அவர்கிட்ட கொடுத்துரு, அண்ணா கிட்ட. ம் ஆ சரிண்ணா.
சரிண்ணா.
ஆ பாய்ண்ணா, போயிட்டேன் அண்ணா. பார்த்து பொறுப்பாக இறக்கி விட்டுருங்க. ஓகே.
நான் வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கீங்களா?
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காரு சக்தி.
ம் ம்.
நீங்கள் வீடியோ எடுக்கலைங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து ரெண்டு மாடு எடுத்துட்டு போயிருக்காருங்க.
ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிருக்காங்களா?
ஆமாம், ரிட்டர்ன் கஸ்டமர்.
ஓகே ஓகே. நான் அப்போ வந்து எத்தனை மாடு எடுத்துகிட்டு போனாங்க?
அப்பா ரெண்டு மாடு இருக்குது.
ரெண்டு மாடு.
அப்போ ரெண்டு மாடு. அது எப்படிண்ணா இருக்கு கறவைங்க?
இல்லை நல்லா இருக்கு.
அவங்க சொன்ன கறவை கிடக்குதா?
இல்லை இல்லை சொன்ன கரம் எங்கே போய் தான் திருப்பி தேடி வந்திருக்கோம்.
ஓகே ஓகே. அது எவ்வளோ கறந்துட்டு இருக்கு இப்போ?
அது ஒரு மாடு வந்து பதினேழு, ஒரு மாடு பதிமூணு.
ஓகே. பதினேழு பதிமூணு.
பதிமூணு
எத்தனை
பதிமூணுன்றது கிடியரி.
கிடை
கிடாரி டைப்
கிடியரி ஃபர்ஸ்ட் கண்ணு.
ரெண்டு
ஃபர்ஸ்ட்டு கன்று. சரி சார், ரெண்டா டைம் வந்திருக்கீங்க.
ரெண்டாட்டம்
ஆமாம், ரெண்டாவது டைம் இப்போ எல்லாமே ஈத்து மாடுங்க. அவர் சொல்லிட்டாரு, எனக்கு தேர்ட் லாக்டேஷன் கூட இருக்குதுங்க, கறவை பதினஞ்சு கிலோ குறையில்லாம இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இருபதே கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, நீங்க பராமரிச்சிங்க.
ஓகே ஓகேண்ணா. ம். ஓகே. ம்.
ரெண்டு மாடு முப்பத்தஞ்சு லிட்டர் தாராளமா கறக்க தேர்ட் லாக்டேஷன் தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ ரெண்டுமே முப்பத்தி அஞ்சுயா?
முப்பத்தஞ்சு லிட்டர் கன்ஃபார்ம் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
காலையில் நாங்கள் ரெண்டரைக்கெலாம் வந்துட்டோம்.
ரெண்டரை கிலோ வந்துட்டீங்க.
ரெண்டரைக்கெலாம்
ஓகே ஓகேண்ணா. நம்மளது எப்படி ஃபார்மா இல்லை வீடு வீட்டு தேவைக்கா?
ஒரு ஏற்கனவே ஒரு ஆறு மாடு இருக்கு ஃபார்மு மாதிரி அவ வச்சிருக்கோம்.
ஆறு மாடு வச்சிருக்கீங்க, இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்குவீங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு
ஓகே ஓகேண்ணா.
சொக்கண்ணா அது தள்ளி விடுண்ணா, அந்த மாட்டை தாவி விடு.
சரி சரி அண்ணா. எப்படி இருக்குண்ணா அந்த ஈரோடு சந்தையில் மாடுங்க?
பரவாயில்ல, ரேட்டு அந்த இதுக்கு பட்ஜெட் பரவாயில்ல, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பரவாயில்ல எல்லாத்தையும் எடுக்கலாம்.
ஸோ எல்லா பட்ஜெட்டுக்கு இருக்குன்றீங்களா? இப்போ நீங்கள் ஒரு பட்ஜெட் வந்திருப்பீங்க, அந்த பட்ஜெட் கிடைச்சிச்சா மாடு உங்களுக்கு?
இல்லை அந்த பட்ஜெட் நம்ம சொல்லி தான் எடுத்தோம். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் வேணும் அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே
ம்
பட்ஜெட்
ஓகே ஓகே. ஏற்கனவே சொல்லிட்டுங்க அந்த பட்ஜெட் தான் வேணுன்ட்டு.
அந்த பட்ஜெட் தான் நமக்கு
ஓகே வராங்கன்னா பட்ஜெட் சொல்லிட்டாங்கன்னா அந்த பட்ஜெட்ல தான் நாம எடுக்கணுங்க.
ம்
ஒரு ரெண்டாயிரம் கூடலாம் குறையலாம், ஐயாயிரம் ஏறலாம், அது உங்களால் ரெடி பண்ண முடியுமா நான் கேட்டுதான் எடுப்பேன்.
ம் ம்
அது கரெக்டாக ஏற்றிட்டு வரல, நம்ம கேட்டுதான் எடுப்பேங்க. மொத்தமா அவங்க ஒரு பட்ஜெட் வந்து நாம ஒரு பட்ஜெட் எடுக்கக்கூடாதுங்க.
எழுபதாயிரம் டு ஒரு லட்சம் எடுக்கிறது நம்ம.
ஒரு லட்சத்துல எடுக்கக்கூடாதுங்க.
ஆ
அவருக்கு என்ன தேவை அதுக்கு நாம கிட்ட வந்தா கடங்காரனா ஆக்கக்கூடாதுங்க. ஒரு திருப்தியா மன திருப்தியா போகணும்.
அதுதான். ம்
மாடு குவாலிட்டி மாடு குவாலிட்டியா இருந்துட்டு அவங்களுக்கு போட சத்து இருந்தா ஓகேன்னு எடுத்து கொடுக்கலாம்.
ஆ.
இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. பால் எப்படினாலும் கறக்குங்க, அவங்க பராமரிக்கிற விதத்துல தான் இருக்குதுங்க.
ம் ஓகே ஓகேண்ணா.
நீங்க ஒன்றரை லட்ச ரூபா போட்டு இருபது லிட்டரும் கறக்கலாம், அறுபதனாயிரம் போட்டு இருபது லிட்டர் கறக்கலாம். அவங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ரெண்டா டைம் வந்திருக்கீங்க, எப்படி எப்படி எடுத்து கொடுக்குறாரு உங்களை அனுபவத்துக்கு அண்ணா?
இல்லை நல்லா ப- ப- நல்லா பண்ணி கொடுக்க போய் தான் ரெண்டாவது டைம் தேடி வந்திருக்கான்.
ம் ம்
தொடர்ந்து இப்போ நம்மளே இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அடிச்சிருக்கான்.
ஸோ மறுபடியும் ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பண்ணுறாரா?
இல்லை அது ஒன்றும் இல்லை.
மாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்காளா?
எந்த டைம் கூப்பிட்டாலும் போன வாரம் வரதா சொல்லியிருந்தான், மழை பெய்யுதுன்னா வர வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ம் ஆ ஓகே.
சரி அடுத்த வாரம் எடுத்துக்கலாம், அதனால இந்த வாரம் வந்திருக்கான்.
சரி சரி. போன வாரம் மழையாகவும் இருந்துச்சு.
அது அதனால கே- கேட்டா வர வேண்டாம் அப்படின்ட்டாரு. மழை இருக்கு வர வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ம்
இந்த வாரம் சேர்த்துக்கலாம்.
சரி சரி. அண்ணா உங்கள் பேர்?
ஜெபஸ்தியார் மாப்பிள்ளை
ஓகே ஓகே. எவரு உங்கள் மாப்பிள்ளையா? சரி சரி. ஸோ வண்டியெல்லாம் எப்படின்னா எட்டு வந்தீங்களா?
வண்டி இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணலான்னாரு, அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு வண்டி கொண்டு வர வண்டி நம்ம வண்டி நம்ம எடுத்துட்டு வரல.
ஓகே ஓகே. ஸோ வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ம்
அது இல்லைன்னா போன டைம்ல வண்டி கொண்டு வந்திருந்தா இந்தாட்ட வண்டி கொண்டு வரல.
சரி சரி சரிண்ணா.
அது வண்டி.
ஸோ அண்ணாவே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. நான் இந்த மூணு மாடு வந்து எந்த ஒரு போதும் அப்படியே சொல்லுங்க.
அண்ணா இது மூணு மாடு ராஜபாளையத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு எல்லாமே பார்த்தோன்னா ஒரு ஹெச்எஃப்ல ஒரு மீடியமான டைப் மாடுங்க, ஒரு ஜெர்சி வாசன் மேனு கொம்பு டைப்புங்க.
ம்
இது உங்களுக்கு ஒரு செகண்ட் லாக்டேஷனுங்கண்ணா, ஆல் பிளாக் டைப்புங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எது என்ன வீட்டு யூஸ்க்கா ஃபார்மா எப்படின்னா?
இல்லை ஒரு ஃபுல்ஸாக ஃபார்ம் வைக்கிறாங்கன்னா அதனால மூணு டைப்பாக மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
ஓகே. எல்லாம் எத்தனை லாக்டேஷன் வரும்?
இது பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் நாலே பல்லுங்க.
ஓகே.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஆறு பல்லுங்கண்ணா.
ம்
ஆறு பல்லா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க. இது வந்து கடை சேர்ந்துக்குச்சுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. மூணு சேர்த்து எவ்வளோ கறவை சொல்லலாம்ண்ணா?
மூணு சேர்ந்து அறுபது லிட்டர் சொல்லலாம்னா எப்படி கறந்தாலும் ஒரு ஐம்பது லிட்டர் ஐம்பத்தஞ்சு லிட்டர்லாம் தாராளமாக கறக்குங்கண்ணா.
ஐம்பது டு ஐம்பத்தி அஞ்சு.
ஆமெல்லாம் தாராளமாக கறக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் எப்படிண்ணா விலைக்கு இருந்துச்சாண்ணா?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் விலைக்கு இருந்துச்சுங்கன்னா அனுசரிச்சு தான் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா.
விலைக்கு இருந்துச்சுங்கன்னா மாடு வரத்து அதிகமாக இருந்துச்சு, அதனால விலைக்கு பார்த்து வாங்கியிருக்கேன்.
ம் போன வாரம் வரத்து கம்மியாக இருந்துச்சு போல்.
ஆ போன வாரம் மழையினால வரத்து கம்மியாக இருந்துச்சுங்கன்னா இந்த வாரம் மாடு கொஞ்சம் வரத்து அதிகமாக இருந்துச்சு, அது மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ டோட்டலாக எத்தனை எடுத்தீங்க?
எனக்கு ஒரு பன்னெண்டு மாடு எடுத்திருக்கேன்.
பன்னெண்டு மாடு எடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ எல்லாம் வந்து ஹெச்ஆர் தான் எடுத்திருக்கீங்க போல நிறையா.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எப்னா ஜெர்சி கொஞ்சம் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது இது ஒரு செகண்ட் இருக்கும். செகண்ட் மாடு.
Okay okay. என்னென்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
அண்ணா ஒவ்வொரு மாடு இருபது லிட்டர் கம்பல்சரி கறக்குங்கண்ணா. இது கிடேரி ஃபர்ஸ்டே லாக்டேஷன் நாலு பல்லுங்கண்ணா.
ம்.
இது ஒரு பதினேழு பதினேழு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகே.
பராமரிச்சா இருபது கறக்குங்கண்ணா.
ம்.
இதுவும் ஒரு இருபது பக்கம் கறக்கும். இந்த மாடு ஒரு இருபது பக்கம் கறக்கும். மூணு மாடு சேர்ந்து அறுபது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகே.
எப்படி பராமரிச்சாலும் ஒரு ஐம்பத்தஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
அஞ்சு அஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. நம்ம வீட்டு தேவைக்கா ப்ரோ இது? வீட்டு யூஸுக்கா இல்லை பண்ணை யூஸுக்கா?
வீட்டுக்கு.
வீட்டு யூஸுக்கு தான்.
ஃபார்ம்
ஃபார்ம்
Okay okay okay. Farm வச்சுருக்கீங்களா?
சுண்டா செட்டெல்லாம் போட்டாச்சு.
ம்.
வீட்டில் ரெண்டு மாடு கிடக்கு.
ஸோ அப்படியே ரெடி பண்ண போகிறீங்க. Okay okay okay. So அண்ணா எப்படி தெரியும், எப்படி வந்தீங்க?
யூடியூப் வீடியோ தான், உங்கள் வீடியோ தான். சத்தியம்
ஓகே, நம்ம வீடியோ தான் பார்ப்பீங்க.
ஃபுல்லாக உங்கள் வீடியோ தான்.
சரி சரி. நான் அண்ணா எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா? நேரில் வந்திருக்கீங்க.
நல்லா தான் எடுத்து கொடுத்தாரு.
ஒரு பட்ஜெட் உங்களை கேட்குறாங்களா? இந்த பட்ஜெட் தான் வேணும்னு சொன்னீங்களா?
காலைல வந்தானே கேட்டாப்புல, பிடிச்ச மாடு தான் இருக்கு.
ம். ஓகே ஓகே. எல்லா மாடும் சுற்றி காட்டுறாங்களா?
மாடு எல்லா மாடும் சுற்றி காமி பார்க்க காமிச்சு வந்தாங்க. பிடிச்ச மாடு தான், நல்ல மாடு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து கறவை சொல்லியிருக்காங்க, எவ்வளோ கறந்தா ஓகேண்ணா அந்த மாடு நமக்கு?
வாங்க, இதோட தரம் கம்மியான மாடு ஒம்பது, பகலில் ஒம்பது, சாயங்காலம் எட்டு வரைக்கும் இருந்துச்சு.
ம்.
கம்மியான மாடு கறக்கும் தான் நினைக்கிறேன்.
ஓகே. கறக்குன்றீங்க. ஓகே ஓகேண்ணா.
அவங்களுடைய செலக்ட் பண்ணி தான் நாம சொல்லணுங்க.
ம்.
முதல்ல நாம காமிச்ச மாடு அவங்களுக்கு பிடிக்கணுங்க.
ம்.
அவங்க காமிச்ச மாடு நமக்கு பிடிச்சதை எடுத்து கொடுத்துச்சுங்க.
ஓகே
மெயினாக இது மூணுமே அவங்களுடைய செலக்ட்டுங்க.
ஓகே
நாம பேசி நமக்கும் ஓகேன்னு சொன்னாலும் எடுத்து கொடுத்துங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நமக்கு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு விடாது.
கண்டிப்பாக கரெக்டுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இது வண்டியெல்லாம் எப்படின்னா
வண்டி இருக்கு, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன்.
வந்து அண்ணன் தான்
வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் நச்சாடலிங்கம்.
ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
லட்சுமணன்.
Okay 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 okay.
தம்பி தான் மாடு பார்த்துட்டு போறாரு. Youngsters.
So ரெண்டு பேரும் நான் ஒரு ஹெச்எப் போன ஜெர்சி ஒன்று வச்சிருக்கேன். எந்த ஊருக்கு போகுது?
ஆமாம், இது வந்து வாழப்பாடி போகுதுங்கண்ணா. இது திருப்பூருக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே
இது தேர்ட் லாக்டேஷன், இது செகண்ட் லாக்டேஷனுங்கண்ணா.
ஓகே ஓகே. ஸோ இந்த மாட்டுக்காரர் பேசலன்னாங்க.
ஆமாம், பேசலன்னாங்க.
Okay okay.
சரி சரிங்க.
ஸோ இது வந்து என்ன கறவை கிடைக்கணும் அந்த மாடு?
அண்ணா இது ரெண்டு வருஷம் வந்து ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ஓகே.
எப்படி கறந்தாலும் ஒரு பதினெட்டு லிட்டர் விடாதுங்கண்ணா. அது ஒரு ரெண்டாயிரம் சேர்த்து ஒரு பதிமூணு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ரெண்டு பேரும் பதிமூணு, இது ஒரு பதினெட்டா?
இது பதினெட்டு லிட்டருங்கண்ணா.
Okay okay. இன்னும் இருபது நாள் ஆகிடுமா?
ஆமாங்கண்ணா, டைம் இருக்குதுங்க. ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எத்தனை லாக்டேஷன் வரும்?
இது செகண்ட் லாக்டேஷனா தேர்ட் லாக்டேஷனுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு எடுத்துருக்கீங்க நிறைய.
பெரிய மாடு எடுத்திருக்கேன், பட்ஜெட் கம்மியில எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேங்கண்ணா.
இப்போ இந்த சந்தைக்கு வந்து வரணும், எவ்வளோ நேரத்துக்குள்ளே வரணும்ண்ணா?
ஒரு காலையில் ஒரு மூணு மணிலேருந்து வந்துடலாங்கண்ணா.
ஏன்னா ஒரு சில மார்க்கெட் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவ்வளோ நேரத்துக்கு வந்து வாங்க முடியாது.
ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்தால் நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குண்ணா. ஒரு ஆறு மணிக்குள்ள வந்து நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. நான் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா?
அண்ணா நம்ம திருப்பூர் பக்கம் பெருமாநல்லூர்ண்ணா.
பெருமாநல்லூர். ஓகே ஓகே. இப்போ எத்தனை மணி எடுத்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
அண்ணா நான் ஓ நாமளும்
அண்ணா ஒரு மாடு எடுத்திருக்காருங்க.
ம்.
இன்னொரு மாடு வந்து வாழப்பாடிங்க, ஆத்தூர் வாழப்பாடி.
வாழப்பாடி ஒன்று. ஸோ அண்ணாவுக்கு ஜெர்சியா?
இது வந்து இவங்க எடுத்து ஜெர்சி எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணா எப்படி தெரியும்ண்ணா உங்களுக்கு?
அண்ணா நம்ம ச யூடியூப் சேனல் மூலமாக.
ஸோ நம்ம சேனல் பார்ப்பீங்க. ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
அண்ணா நான் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு வந்துட்டேங்க.
அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்துட்டீங்க.
அஞ்சரைக்கு வந்து அண்ணா நான் ஒரு நேரம் பன்னெண்டில் கேட்டேன், இப்போ ஒரு பதினாலு பதினஞ்சு வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
என்ன கறவையில் கேட்டீங்க? என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காங்க? ரெண்டு வேலைக்கு சேர்த்து ப ஓகே ஓகேண்ணா.
சேர்த்து ரெண்டு வேளைக்கு சேர்த்து.
ம் ஓகே ஓகேண்ணா. ஸோ விலைக்கு இருந்துச்சாண்ணா பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்ததுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா இல்லை இது எத்தனை வச்சிருக்கீங்கண்ணா?
ஆ இருக்குண்ணா, இருக்கு நம்மளுக்கு. ஆ, மூணு இருக்குண்ணா, மூணு.
மூணு வச்சிருக்கீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகேண்ணா. ஸோ ரெண்டு பேரும் வந்தீங்களா நீங்கள்?
ஆமாம்
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும்.
ஓகே ஓகே. அண்ணா எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
அண்ணா நல்லா பார்த்து எடுத்து கொடுக்குறாரு.
ஸோ எல்லா மாடும் உங்களுக்கு கூட்டி போய் காட்டினாங்களா?
ஆ நிறைய காட்டினாருங்க, நல்லா நிறையா
ஓகே ஓகே. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணுறதை வாங்கி கொடுக்குறாங்களா?
நம்ம செலக்ட் பண்ணுறதை வாங்கி கொடுக்குறாரு.
ம்
நம்மளை விட நல்லா செலக்ட் பண்ணுறாரு. நம்ம பட்ஜெட் கேட்டு நம்மளை விட நம்ம அவரளவுக்கு செலக்ட் பண்ண
ஏன்னா மாடு வாங்கும்போது உங்களுக்கும் ஒரு மாடு பிடிக்கணும். ஸோ அது கேட்குறாங்களா?
இல்லை, அவரளவுக்கு நாம செலக்ட் பண்ண முடியாது.
ம் வண்டியெல்லாம் எட்டு வந்துட்டீங்களா இல்லை?
அவர் நம்மளை விடவே நல்லா செலக்ட் பண்ணுறாரு. ஆ வண்டி நம்ம பக்கத்து வீட்டு வண்டி வந்து இருக்குங்க, அதில் போயிடலான்ட்டு ஒரு அங்கேருந்து வந்திருக்கு,
வா. ஸோ அங்கேருந்து வந்திருக்கு வண்டி. சரி சரிண்ணா. வண்டி உங்களுக்கு வாடகை பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷன் வரும்? இது
அண்ணா இது எல்லாமே தேர்டு வருங்கண்ணா, இது செகண்ட் வருங்க.
தேர்டு வரும், அது செகண்ட்.
ஆமாம்
ஓகே ஓகேண்ணா. நான் இந்த ரெண்டு மாடு வந்து எந்த ஊருக்கு போகுது? பிளாக் டைப்ல எடுத்திருக்கீங்க.
ஆமாம். ராஜபாளையத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே
உங்களுக்கு வந்து சிந்தி கூட மிக்ஸ் ஆன கிராஸ் டைப்புங்க, ஆல் பிளாக்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் பிளாக்ல குட்டி மாடுங்க. இது இளங்குட்டிங்கண்ணா. அப்போ தான் சீம்பால் உடஞ்சிருக்குது. ரெண்டு நாள் தான் ஆகுதுங்கண்ணா குட்டி போட்டு.
ஓகே
ஒரு குட்டி மாடு ஒன்று சென மாடு ஒன்று எடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது எவ்வளோ கறக்கலாம் நான் பால்?
ஏன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து இருபது லிட்டர் சொன்னாங்கன்னா நாம சொல்லி கொடுக்குறது ஒரு பதினேழு லிட்டருங்கண்ணா. இது ஒரு பதினஞ்சு லிட்டருங்கண்ணா. ரெண்டு பேட்டேஸ் வரும், மழைக்கு வெயிலுக்கு தாங்க, எல்லாத்துக்கும் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுங்கண்ணா.
ஸோ ரெண்டுமே வந்து ஒருத்தருக்கு எடுத்திருக்கா.
ஆ ரெண்டுமே ஒருத்தருக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கணும். ஆல் பிளாக் டைப்லேயே ராஜபாளையம் போதுங்கண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி வந்து ஆல் பிளாக் வந்து எடுக்கிறதுனால என்ன யூஸ்னா என்ன பெனிஃபிட்டு?
ஃபேட்டேஸ் நல்லா போகிறோம், கிளைமேட் அடாப்ட் ஆயிரும், உங்களுக்கு வந்து கறவைத்தன்மை நல்லா இருக்கும்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ஃபேட்டேஷனாப்போ வந்துடும்ன்றீங்களா?
ஆ ஃபேட்டேஸ் போகிறோம், நல்லா செனை பிடிக்கிற தன்மை இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து விலைக்கு எப்படின்னா விலை பரவாயில்ல.
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் சந்தைக்கு ஒரு இருபதனாயிரம் இருந்து பாஞ்சாயிரம் வரைக்கும் கம்மியாக இருந்துச்சுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இனிமேல் வந்து வேலை இனிமேல் வேலையை இறங்குமா ஏறுமா எப்படிண்ணா?
மாடு வரத்து அதிகங்கண்ணா. விலை பரவாயில்லைங்க. இனிமேல் அடக்கமாக வாங்கலாங்கண்ணா.
ஓகே
வந்தாங்கன்னா விலைக்கு ஒரு மாட்டுக்கு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கம்மியாக வாங்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா இங்கே?
காலையில் ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்குண்ணா. மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள வந்தால் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
இல்ல மூணு உட்கார முடியாது.
நீங்க முன்னாடி உட்காந்து
நாலு காம்பு கண்ணு விட்டு விட்டதான் சொர வைக்கிங்க.
மூணு மாடையா என்ன வண்டி?
முன்னே ஒரு காம்பு குடிச்சிட்டுக்குது.
ஆமா,
ஆ ரொம்ப விடக்கூடாதுண்ணா பால், அப்புறம் லூஸ் மோஷன் ஆகும். ஆ பிடிங்க பிடிங்க கண்ணு. பால்லாம் பாருங்க, மடியே கட்டல. இப்படி கறந்தா சல்லு சல்லுன்னு கறக்கலாம்.